Chinna Marumagal new promo. Tamil Selvi தான் ராஜாங்கத்தோடைய உயிரை காப்பாற்றினாங்க அப்படின்னு உடனே ரொம்பவே கோபம் வருது எல்லாருக்குமே. உடனே ராஜாங்கம் எதுக்காக அவ என்னுடைய உயிரை காப்பாற்றினா மோகனா அப்படின்றாங்க. அதுக்கு டாக்டர் இருந்துட்டுங்க பாருங்க, எதுக்காக நீங்கள் இப்படி கோவப்படுறீங்க, அவங்களே இல்லைன்னா கண்டிப்பாக உயிரை காப்பாற்றி இருந்திருக்கவே முடியாது. நான் வர கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, அதுக்குள்ளே இந்த பொண்ணே ட்ரீட்மெண்ட்டை பார்த்து எல்லாம் நல்லபடியாக பண்ணி வச்சிருக்கு. ஆனால் நீங்கள் என்னதுன்னா அந்த பொண்ணை இந்த அளவுக்கு வெறுக்கிறீங்க. ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம் உங்களுக்குள்ள, ஆனால் இருந்தாலுமே இப்போ அந்த பொண்ணே இல்லைன்னா நீங்கள் இல்லை, அதனால் அந்த பொண்ணை நீங்கள் அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணாதீங்கன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது ராஜாங்கம் எதுவுமே பேசாத ரொம்பவே மௌனமாக இருக்காங்க. தமிழ் ரொம்ப நன்றி, நீ மட்டும் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்ட்டு மோகனா ஒரு பக்கம்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அப்பத்தா இருந்துட்டு ஆமாம் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டேன்னா அடுத்தவங்க மனசை அதை நல்லா காயப்படுத்திடுறாளே, அடுத்தவங்கள நம்ப வச்சு ஏமாத்துறவ தானே இவ அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி நான் சொல்கிறத கேளுங்க, போதும் நிப்பாட்டு, ஒழுங்கு மரியாதைங்கிறது போயிடு, உன்னை பார்க்கவும் பிடிக்கல பேசவும் பிடிக்கல அப்படின்ட்டு அப்பதான் கோவமாக திட்டிடுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.